தாம்பரம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் உரிமை குரல் ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கை வலியுறுத்தி பொதுச் செயலாளர் ஜாகிர் ஹுசேன் தலைமையில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. அதன்படி மேக்சிகேப் வாகனங்களுக்கு விதித்த ஆயுட்கால வரியை ரத்து செய்ய கோரியும், ஆட்டோமீட்டர் கட்டணத்தை உடனடியாக மாற்றி அமைக்க கோரியும், ஓலா, ஊபர், போர்டர் போன்ற நிறுவனங்களை முறைப்படுத்த கோரியும், பைக் டாக்ஸிகளை தடை செய்ய கோரியும் கண்டன கோஷங்களை வாடகை கார் ஓட்டுநர்கள் எழுப்பினர். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வட்டார போக்குவரத்து அலுவலர் யுவராஜை சந்தித்து கோரிக்கை மனுவினை வழங்கினர்.
ரத்து செய்ய, ரத்து செய்ய, ஆயுள் கால வரி ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், லைஃப் டாக்ஸை ரத்து செய், ஏற்றாதே, ஏற்றாதே, டோல்கேட் கட்டணத்தை ஏற்றாதே, நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, தமிழக அரசே, தமிழக அரசே,
உரிமை தொகை வழங்குவதற்கு ஓட்டுநர் நாங்கள் மனிதனாவா? உரிமை தொகை டோல்கேட் கட்டணங்களை உயர்த்தாதே. போதும் போதும் விளையாட்டு, ஓட்டுநர்களுக்கு நல்வழி காட்டு. அண்ணாச்சி அண்ணாச்சி.
இல்லை, முப்பது முப்பத்தி முப்பத்தொன்று பன்னெண்டு வரைக்கும் கட்டினவங்க முப்பத்தொன்று பன்னெண்டு வரைக்கும் விட்டுருவாங்க. முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஆனா அதாவது இன்றைக்கு வந்து தமிழக அரசு மேக்ஸி கேப் வாகனங்களுக்கு லைஃப் டாக்ஸை வந்து விதிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த பத்தாண்டுகள் ஐந்து ஆண்டுகளாக வாகனங்களை வாங்கியவர்கள் காலாண்டு வரிகள் அப்படின்னு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டிக்கும் குறைந்தபட்சம் ஒரு லட்ச ரூபாலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நாங்கள் வரி செலுத்தியிருக்கோம். ஒரு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா துவங்கி அந்த வரி இருபத்தி நாலாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கு. ஒரு பத்தாண்டு வாகனத்துக்கு நீங்கள் கணக்கெடுத்துக்கிட்டீங்கன்னா இது வரைக்கும் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் மேக்ஸி கேப் வாகனங்களுக்கு கட்டியிருப்போம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்றைக்கு அந்த வாகனத்தினுடைய ஆயுட்காலமே இன்றைக்கு பதினைந்து ஆண்டுகளில் பழைய வாகனங்களை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சட்டம் நிறைவேற்றிருக்கக்கூடிய இந்த வகையில் அடுத்த ஒரு ஐந்து ஆண்டுகளோ இரண்டு ஆண்டுகளோ இருக்கக்கூடிய காலங்களில் அந்த வாகனங்களுக்கு உயிரே இருக்கக்கூடிய வாகனங்களுக்கு அன்றைய பத்து ஆண்டுகளுக்கு முன்பு அந்த வாகனத்தை பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம் அப்படின்னா அந்த பத்து லட்சம் ரூபாய்க்கு என்ன பண்றாங்கன்னா இன்னைக்கு பதினாலு பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ்ன்ற முறையில் ஆயுட்கால வரியை செலுத்தணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு வரி விதிப்பு செஞ்சிருக்கு. இது ஓட்டுநர்களை மிகவும் வந்து கந்து வெட்டிக்காரர்களை விட மிக கொடுமையாக தமிழக அரசு இன்னைக்கு வரியை வந்து வசூல் பண்ணுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஏழாம் தேதி போட்டாங்க. இந்த சட்டத்தை போட்டுட்டு முப்பதாம் தேதிக்குள்ள கட்டி முடிக்கணும்னாங்க. கட்டி முடிக்காதவங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் இதை ரத்து செய்யணும்னு சொல்லி கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா லைஃப் டாக்ஸுக்கு, சரிங்களா, ரெண்டு லட்ச ரூபா ஒரு சில வாகனங்களுக்கு வரும் அந்த லைஃப் டாக்ஸுக்கு என்ன பண்றாங்கன்னா அதுக்கு அபராதங்களை விதிச்சு இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா அரசாங்கம் பாண்டு பத்திரங்கள்ல இருபது ரூபா பாண்டு பத்திரங்கள்ல ஒவ்வொரு வட்டார போக்குவரத்து அலுவலகத்திலையும் என்னோட வண்டிக்கான ஆயுட்கால வரியை நான் செலுத்தாமல் வாகனத்தை விற்பனை செய்ய மாட்டேன், வாகனத்துக்கு நேம் டிரான்ஸ்ஃபர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதி வாங்குறாங்க. இந்த லைஃப் டாக்ஸ் கட்டாத வண்டிகளுக்கு ஒரு வண்டிக்கு கூட எஃப்சி பண்றது இல்ல, பர்மிட் கொடுக்கறது இல்ல, எதையுமே தமிழக அரசு போக்குவரத்து துறை வந்து கையில் எடுக்கல. இது வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு இன்றைக்கு உரிமை தொகை வழங்குவதற்காக அவர்களுடைய நிர்வாக சீர்கேட்டை என்ன பண்றதுக்குன்னா சரி செய்வதற்காக அவங்களுடைய நிதி சுமையை குறைப்பதற்காக ஓட்டுநர்களை இன்னைக்கு என்ன பண்றாங்க, வஞ்சிக்கிறாங்க. ஏன்னா அந்த வருஷம் அந்த வண்டியை இன்னும் ரெண்டு வருஷத்துக்கோ நாலு வருஷத்துக்கோ அஞ்சு வருஷத்துக்கோ ஓட்ட முடியுமான்னு எங்களுக்கு தெரியல. இன்னைக்கு வந்து நாங்க ரெண்டு லட்ச ரூபா லைஃப் டாக்ஸ் கட்டி முடிச்சிருக்கோம். அன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல வாங்கின ஒரு வாகனத்துக்கு மேக்ஸி கேப் வாகனத்துக்கு நாங்க அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு வண்டி வாங்கி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் டாக்ஸ் கட்டிருக்கோம். அந்த வண்டிக்கு இன்னைக்கு ஒரு லட்ச ரூபா அரசாங்கம் மொத்தமா டாக்ஸ் கட்ட சொல்லுது. இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. அதே வேளையில இந்த தமிழக அரசு பொறுப்பேற்று விடியல் ஆட்சி என்று சொல்லக்கூடிய இந்த திமுக அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கைகளான உயர்நீதிமன்றம் நாலு முறை சொல்லி ஆட்டோமீட்டர் கட்டணத்தை இன்றைக்கு வரைக்கும் மாற்றி அமைக்கல. அதே போல இந்த ஓலா, ஊபர், போர்ட்டர் போன்ற நிறுவனங்களை முறைப்படுத்தணும்னு கேட்டால் அதை செய்யல. மேக்ஸி கேப் நிறுவனங்கள், மேக்ஸி கேப் வாகனங்களுக்கு மற்ற மாநிலங்களுக்கு தமிழக மேக்ஸி கேப் வாகனங்கள் உள்நுழைய முடியல. ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கு போக முடியல. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சீட் பர்மிட் கரெக்டான அளவுல கிடையாது. இங்க இருபது வண்டி இருபத்தோரு சீட்டு ஓடுது அப்படின்னா சீட் பர்மிட் கொடுக்கல. இது போன்ற எந்த விதமான விஷயங்களையும் செய்யாம ஏற்கனவே ஆயிரக்கணக்கில் அபராதங்களை விதித்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை போக்குவரத்துறை எதிர்த்து நாங்க களத்துல போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகள் அதையும் எங்களால் சமாளிக்க முடியல. இன்னைக்கு நவீன கேமரா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வகையில போகக்கூடிய ஒரு வண்டிக்கு ஃபைனை போட்டு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கட்ட சொல்றாங்க. வீட்டில் நிற்கக்கூடிய வண்டிக்கு, மெக்கானிக் ஷாப்ல நின்றுட்டு இருக்க வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா நோ பார்க்கிங் ஃபைன் போடுறாங்க ஆன்லைன்ல. இது போன்ற அபராதங்களே எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத சூழ்நிலையில இந்த ஆயிரக்கணக்கான வரி விதிப்பை வந்து அரசு உடனடியாக ரத்து செய்து மறுபரிசீலனை செய்து எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இந்த போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு தாம்பரம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தை முற்றுகையிட்டு இந்த போராட்டத்தை நடத்தி இந்த கோரிக்கை மனுக்களை போக்குவரத்து துறை ஆணையருக்கு இந்த வட்டார போக்குவரத்து அலுவலர் வாயிலாக அனுப்ப காத்திருக்கிறோம். ஜாகிர் ஹுசேன், உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கம்.